மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி கணக்கு பாடம் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் எட்டாம் வகுப்பில் ஒவ்வொரு பாடத்துலேயும் ஒவ்வொரு பயிற்சிக்கும் தனித்தனி மாதிரி வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் நான்காவது பாடம், அதாவது எட்டாம் வகுப்பில் நான்காவது பாடம் வாழ்வியல் கணிதம், அதில் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு இருபது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, ஒரு நாளில் பனிரெண்டு மணி நேரம் என்பதன் சதவீதம் என்ன? சதவீதம் அப்படின்னாவே நூற்றுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு நாளில் பன்னெண்டு மணி நேரம். இப்போ ஒரு நாளில் எத்தனை மணி நேரம்? இருபத்தி நான்கு மணி நேரம். இருபத்தி நாலில் பன்னெண்டு மணி நேரம். ஸோ பாதி பாதி அப்படின்னாவே ஐம்பது சதவீதம் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இருந்தாலும் கால்குலேஷன் முறைப்படி போடணும் அப்படின்னா ஒரு நாளுக்கு மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம், அதில் பன்னெண்டு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலுக்கு பன்னெண்டு அப்படின்னா நூற்றுக்கு எவ்வளோ? ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. நூறை இரண்டால் வகுக்கும்போது ஐம்பது. ஸோ ஐம்பது சதவீதம். கேள்வி எண் இரண்டு, இருபத்தி ஆறு பை ஐம்பதை சதவீதமாக மாற்றினால் கிடைப்பது. இப்போ ஐம்பதுக்கு இருபத்தி ஆறு அப்படின்னா நூற்றுக்கு எவ்வளோ? அப்படியே இரண்டால் பெருக்கிக்க வேண்டியதான். பாருங்கள், ஐம்பதுக்கு இருபத்தி ஆறு நூற்றுக்கு எவ்வளோ இன்ட்டு நூறு, அவ்வளோதான். ஒரு பின்னத்தை சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா பெருக்கல் நூறு தான். ஒரு ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு, அப்படியே ரெண்டால் பெருக்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் மூன்று, ஒரு தசம எண் கொடுத்துருக்காங்க. ஐந்து புள்ளி ரெண்டு ஐந்து ரெண்டு என்பது டேஷ் சதவீதம். இப்போ சதவீதமாக மாற்றணும் அப்படின்னாவே முன்னாடி கணக்கில் என்ன பண்ணணும்? பின்னத்தை நூறால் பெருக்கணும். ஸோ இந்த தசம எண்ணையும் நூறால் பெருக்கணும், அவ்வளோதான். ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து ரெண்டு பெருக்கல் நூறு. ஒரு தசம எண்ணை பத்து, நூறு, ஆயிரம் இந்த மாதிரி பத்தின் மடங்குகளாக நம்ம பெருக்கும்போது இந்த நூறில் எத்தனை ஜீரோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும். ரெண்டு ஜீரோ. இப்போ இந்த தசம புள்ளி இரண்டு இலக்கங்கள் வலதுபுறமாக நம்ம மூவ் பண்ணணும். ஒன்று ரெண்டு. ஸோ ஐநூற்றி இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு சதவீதம். சதவீதம் அப்படிங்கிறத நீங்கள் போட மறந்துடக்கூடாது. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நான்கு, நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதத்தை பின்னமாக மாற்றினால் கிடைப்பது.
இப்போ சதவீதத்தை பின்னமாகவும் மாற்றலாம், தசம எண்ணாகவும் மாற்றலாம். இப்போ நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் அப்படின்னாவே அந்த சதவீத குறிக்கு என்ன அர்த்தம்? நூற்றுக்கு நூற்றி இருபத்தஞ்சி அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது பகுதியில் நூறு இருக்கிறதாக அர்த்தம். பகுதியில் நூறு இருந்ததுன்னா நம்ம தொகுதி கூட சதவீத குறி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு எண்ணோட சதவீத குறி இருந்தது அப்படின்னா அதனுடைய பகுதியில் நூறு ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நூற்றி இருபத்தைந்து பை நூறு இதனுடைய எளிய வடிவம் தான் பின்னம். இப்போ இது இருபத்தைந்தின் மடங்குகள் தானே. நாலு இருபத்தஞ்சி நூறு, அஞ்சு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி. ஸோ அஞ்சு பை நாலு, ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஐந்து, முப்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் தின் தசம வடிவம். இதுவே தசம எண் தான். மறுபடியும் தசம வடிவம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பாருங்கள், சதவீத குறி இருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம்? அதனுடைய பகுதியில் நூறு இருக்கிறதா அர்த்தம். அப்போ முப்பத்தி எட்டு புள்ளி நான்கை நூறால் வகுக்கணும் அப்படின்னு அர்த்தம். பெருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? தசம புள்ளியை வலதுபுறமாக நகர்த்தணும். இப்போ வகுக்கும்போது இடதுபுறமாக நகர்த்தணும். எத்தனை இலக்கங்கள்? நூறில் ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால இரண்டு இலக்கங்கள் இடதுபுறமாக நகர்த்தணும். இருக்கிறதே இரண்டு இலக்கங்கள் தான் இல்லையா? இப்போ புள்ளி மூணு எட்டு நாலு, முழு எண் பகுதியில் ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் ஜீரோ போட்டுக்கணும் கண்டிப்பாக. இப்போ ஜீரோ புள்ளி மூணு எட்டு நாலு, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஆறு, ஆறுநூற்றி அறுபதில் எழுபத்தி ஐந்து சதவீதம் என்பது டேஸ். ரொம்ப எளிமையான கணக்கு தான். இல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல நீங்கள் பெருக்கல் குறி போட்டுக்குங்க. சதவீத குறி இருந்ததுன்னா அந்த எண்ணின் பகுதியில் நூறு போட்டுக்குங்க, அவ்வளோதான். ஆறுநூற்றி அறுபது பெருக்கல் எழுபத்தி ஐந்து பை நூறு, இருபத்தைந்தின் மடங்குகள் தான் இது ரெண்டுமே. ஸோ மூன்று முறை இருக்குது எழுபத்தஞ்சில், நூறில் இருபத்தைந்து நான்கு முறை இருக்குது. இப்போ ஆறுநூற்றி அறுபதை நான்கால் வகுத்துக்கலாம். ஒரு நாள் நாலு மிச்சம் ரெண்டு, ஐநாங்க இருபது, ஆறு நான்கு இருபத்தி நாலு மிச்சம் ரெண்டு, ஐநாங்க இருபது. ஸோ நூற்றி அறுபத்தி ஐந்து, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஏழு, முன்னாடி கணக்கு மாதிரியே தான். ஆறுநூறின் எக்ஸ் சதவீதம் என்பது முந்நூற்றி அறுபது எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இல் இன் அப்படின்னு வந்தாலே பெருக்கல் குறி போட்டுக்கணும். எண்பது அப்படிங்கும்போது ஈக்குவல் டு போட்டுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது ஆறுநூறு இன்க்கு பதிலாக பெருக்கல் குறி போட்டுக்கலாம். எக்ஸ் சதவீதம் அப்படின்னா எக்ஸ் பை ஹண்ட்ரட், எண்பது அப்படிங்கிறது ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது. இதை சுருக்குனா நமக்கு எக்ஸோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ எக்ஸோட வேல்யூ தெரியணும்னா இதை சுருக்கலாம் பாருங்கள். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, பெருக்கல் இருக்கிறாரு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாயிரும். இப்போ முந்நூற்றி அறுபதை ஆறால் வகுக்கும்போது நமக்கு அறுபது கிடைக்கும். எக்ஸின் மதிப்பு அறுபது, ஆப்ஷன் ஒன்று.
கேள்வி எண் எட்டு, இதுக்கும் அதே மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக போட்டுற முடியும். எக்ஸின் முப்பது சதவீதம் என்பது தொண்ணூறு எனில் எக்ஸின் மதிப்பு. நம்ம என்ன சொன்னோம்? இன் அப்படின்னா பெருக்கல் குறி போடணும். சதவீதம் குறி வந்ததுன்னா அதனுடைய பகுதியில் நூறு போடணும். எண்பது அப்படிங்கிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல ஈக்குவல் டு போடணும், அவ்வளோதான். இப்போ X into thirty by hundred equal to ninety. இதை சுருக்கினா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். எக்ஸ் மட்டும் ஒரு புறமாக வச்சுக்கலாம். முப்பது பை நூறு ஆப்போசிட் சைடு அனுப்பும்போது நூறு பை முப்பதாக மாறிடும், தலைகீழாக போயிடும். இப்போ ஒரு முப்பது முப்பது மூணு முப்பது தொண்ணூறு. இப்போ மூணு பெருக்கல் நூறு, எக்ஸின் மதிப்பு முந்நூறு. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஒன்பது, ஏயின் ஏ சதவீதம் என்பது இருபத்தி ஐந்து எனில் ஏ என்பது டேஸ். அதே மாதிரி தான். இப்போ ஏ இந்த இடத்துல போட்டுக்கலாங்களா? ஏ இன் அப்படிங்கும்போது பெருக்கல் குறி, ஏ சதவீதம் அப்படின்னா A by hundred equal to twenty five. இப்போ A into A A square. வகுத்தில் இருக்கிற நூறு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் ஆகிடும். இருபத்தஞ்சி எப்படி எழுதலாம்? அஞ்சு ஸ்கொயர். நூறு எப்படி எழுதலாம்? பத்து ஸ்கொயர். எல்லா பக்கமும் ஸ்கொயரை கேன்சல் பண்ணிடுங்க. ஸோ ஏ ஈக்குவல் டு, அதாவது ஸ்கொயர் ரூட் எடுத்திங்கன்னா ஸ்கொயர் தானாக கேன்சல் ஆகிடும். இப்போ ஏ ஈக்குவல் டு ஐந்து பெருக்கல் பத்து. ஸோ ஏ ஈக்குவல் டு ஐம்பது. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பத்து, ஓர் எண்ணின் மதிப்பை இருபது சதவீதம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கிறது எனில் அந்த எண் டேஸ். இந்த மாதிரி கணக்கை ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். ஓர் எண்ணின், ஓர் எண் நமக்கு தெரியாது. ஸோ ஓர் எண் அப்படிங்கிறது நம்ம எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். ஓர் எண்ணின் மதிப்பை இருபது சதவீதத்தை குறைத்தால், இப்போ அந்த எண்ணின் இருபது சதவீதம் எவ்வளோ அப்படின்னு தெரியணும். ஸோ எக்ஸின் இருபது சதவீதம் என்பது எக்ஸ் இன்ட்டு இருபது சதவீதம், அதாவது கீழே வந்து நம்ம நூறு போட்டுக்க முடியும். அப்போ எக்ஸ் இன்ட்டு இருபது பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான் எக்ஸின் இருபது சதவீதம். குறைச்சா எவ்வளோ கிடைக்குது? நூற்றி இருபது. பாருங்கள், ஓர் எண் எக்ஸ் அதனுடைய இருபது சதவீதம், இது ரெண்டையும் பெருக்கிக்கலாம். இருபது எக்ஸ் பை நூறு எவ்வளோ கிடைக்குது? நூற்றி இருபது கிடைக்குது. இதுதான் நீங்கள் ஃபார்ம் பண்ணணும். ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக சுருக்கிடலாம். இப்போ பாருங்கள், எல்சிஎம் எடுக்கணும். கீழே இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம், எக்ஸோட பகுதியில் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். எல்சிஎம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு. இப்போ இதை நூறால் பெருக்கிக்கணும். நூறு எக்ஸ் மைனஸ் இருபது எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபது. நூறு எக்ஸில் இருபது எக்ஸ் போயிடுச்சுன்னா எண்பது X divided by hundred equal to நூற்றி இருபது. இப்போ சுருக்கிக்கலாம். இருபதால் சுருக்கிக்கலாமா? நான்கு முறை இருக்குது, இங்கே அஞ்சு முறை இருக்குது. நாலு பை அஞ்சு ஆப்போசிட் சைடு அனுப்புனா அஞ்சு பை நாலு ஆகிடும். இப்போ நூற்றி இருபது அஞ்சு பை நாலு. இப்போ நாலால் சுருக்குனிங்கன்னா முப்பது. இப்போ முப்பது பெருக்கல் ஐந்து நூற்றி ஐம்பது. அப்போ அந்த எண் நூற்றி ஐம்பது. சரியான விடை ஆப்ஷன் நான்கு.
அடுத்தது கேள்வி எண் பதினொன்று. ஓர் எண்ணை பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கிடைக்கிறது எனில் அந்த எண் என்ன? இதே மாதிரி தான் கழிச்சோம், இங்கே கூட்டணும். முன்னாடி கணக்கில் இருபது பெர்சன்டேஜ், இந்த கணக்கில் பதினெட்டு சத பெர்சன்டேஜ், அவ்வளோதான். ஓர் எண் அப்படிங்கிறது இருபது சதவீதம் எடுத்துக்கணும். அப்போ அந்த எண்ணின் பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறது பதினெட்டு எக்ஸ் பை ஹண்ட்ரட், ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கிடைக்கும். பாருங்கள், ஓர் எண் எக்ஸ் அப்படின்னு நாமளே எடுத்துக்கலாம். அந்த எண்ணின், அதாவது எக்ஸின் பதினெட்டு சதவீதம், எண் அப்படின்னா பெருக்கல் தானே சொன்னோம். அப்போ எக்ஸ் இன்ட்டு பதினெட்டு சதவீதம்னா பதினெட்டு பை ஹண்ட்ரட். அதிகரித்தால் அப்படிங்கும்போது கூட்டணும். ஸோ எக்ஸு அது கூட அதனோட பதினெட்டு பர்சன்டேஜை கூட்டணும். எக்ஸ் இன்ட்டு பதினெட்டு எவ்வளோ? பதினெட்டு எக்ஸ் பை ஹண்ட்ரட். கூட்டும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்குது? முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்த ஸ்டெப்பில் கண்டிப்பாக எல்சிஎம் எடுக்கணும். அப்போ தான் இந்த ரெண்டு எக்ஸையுமே நம்ம மெர்ஜ் பண்ண முடியும், அதாவது கூட்ட முடியும். எல்சிஎம் நூறு அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா நூறு இன்ட்டு எக்ஸ் நூறு எக்ஸ் ப்ளஸ் பதினெட்டு எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. நூறு ப்ளஸ் பதினெட்டு நூற்றி பதினெட்டு X divided by hundred equal to முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ எக்ஸ் மட்டும் ஒரு புறமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நூற்றி பதினெட்டு பெருக்கலாக இருக்குது, அந்த பக்கம் போகும்போது வகுத்தலாயிரம், நூறு பெருக்கலாயிரம். இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நூறு பை நூற்றி பதினெட்டு. இப்போ நூற்றி பதினெட்டுக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கும் ஈஸியாக வகுப்படுற மாதிரி தான் இருக்கும். ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாலு, மூணு எட்டு அறுபத்தி நாலு. இப்போ மூன்று முறை இருக்கும். வேணால் பெருக்கி பார்த்துக்குங்க. நூற்றி பதினெட்டு இன்ட்டு மூணு, மூவெட்டு அறுபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஒரு மூணு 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 ரெண்டு அஞ்சு, ஒரு மூணு மூணு. கரெக்டாக இருக்குங்களா? இப்போ மூணு இன்ட்டு நூறு ஈக்குவல் டு முந்நூறு. இப்போ எக்ஸின் மதிப்பு முந்நூறு, ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பன்னிரெண்டு. ஆறுநூறின் இருபத்தி ஐந்து சதவீதம் மதிப்பின் முப்பது சதவீதம் என்பது எவ்வளவு? ஆறுநூறு இன் அப்படின்னா பெருக்கல் குறி, இருபத்தைந்து சதவீதம்னா இருபத்தைந்து பை ஹண்ட்ரட். இதை சுருக்கும்போது ஒரு மதிப்பு கிடைக்கும். முதல்ல அதை கண்டுபிடிச்சிடலாம். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சி நூறு. இப்போ இது நாலால் வகுத்துக்கலாம். ஒரு முறை இருக்குது அஞ்சு நூறு, நூற்றம்பது. இப்போ நூற்றி ஐம்பது கிடைக்குது. அந்த மதிப்பின் முப்பது சதவீதம். இப்போ இன்ட்டு முப்பது பை ஹண்ட்ரட். ஓர் ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு, மூணு ஐம்பது நூற்றம்பது. இப்போ ரெண்டால் சுருக்குனீங்கன்னா பதினஞ்சு, மூணு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இப்போ நாற்பத்தி ஐந்து என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஒன்று.
கேள்வி எண் பதிமூன்று, ஓர் எண்ணானது இருபது சதவீதம் அதிகரிக்கப்பட்டு இருபது சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றம் என்ன? இந்த மாதிரி கணக்குகளுக்கு ஓர் எண் அப்படிங்கிறத எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டும் ஆன்சர் பண்ணலாம். அந்த எண் நூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டும் ஆன்சர் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா அந்த எண் நூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஆன்சர் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓர் எண் ஓர் எண் நாம் இந்த இந்த மாதிரி மாடலுக்கு மட்டும் நூறு அப்படின்னு நாமளே எடுத்துக்கலாம். அப்போ அந்த எண்ணின் இருபது சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். நூறின் இருபது சதவீதம் அப்படின்னாவே இருபது தான், ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். இப்போது இருபது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது. அப்போ இந்த எண்ணோட இருபது சதவீதம் அப்படிங்கிறது இருபது, இருபது நம்ம அதிகப்படுத்திடலாம். நூறு கூட இருபது அதிகப்படுத்தினா நூற்றி இருபது ஆயிடுது. அதிகரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் இருபது சதவீதம் குறைக்கிறாங்களாம். இப்போ நூற்றி இருபதோட இருபது சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பன்னெண்டு பெருக்கல் ரெண்டு இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு என்ன பண்ணணும்? குறைக்கணும். இப்போ நூற்றி இருபதில் இருபத்தி நாலு குறைக்கணும். நூற்றி இருபதில் இருபத்தி நாலு குறைச்சிங்கன்னா தொண்ணூத்தாறு. அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றம் ஃபஸ்ட்டு நம்ம நூறுன்னு எடுத்துக்கிட்டோம். இருபது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணனோடனே நூற்றி இருபது ஆயிடுச்சு. இருபது சதவீதம் அதாவது இருபத்தி நாலை குறைச்ச உடனே தொண்ணூற்றி ஆறு ஆயிடுச்சு. எவ்வளோ மாற்றம் அப்படின்னா நாலு மாற்றம். அதாவது நூறு எடுத்துக்கிட்டோம், நாலு குறைஞ்சிருக்கு. இப்போ நூற்றுக்கு நாலுன்னா நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, குறைவு. இப்போ நாலு சதவீதம் குறைவு. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பதினான்கு, நூற்றி ஐம்பது லிட்டரின் இருபது சதவீதம் என்பது இரநூத்தி ஐம்பது லிட்டரின் டேஸுக்கு சமம், அதாவது டேஸ் சதவீதத்துக்கு சமம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ முதல்ல நூற்றம்பது லிட்டரின் இருபது சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நூற்றி ஐம்பது லிட்டரின் இன் வந்தாவே பெருக்கல் குறி தான். இருபது சதவீதம் அப்படின்னாவே அதனோட பகுதி நூறு இருக்கிறதா அர்த்தம். இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ முப்பது. நூற்றி ஐம்பது லிட்டரின் இருபது சதவீதம் என்பது முப்பது லிட்டர். அது எதுக்கு சமமாக இருக்குன்னா இரநூத்தி ஐம்பது லிட்டரின் டேஷ் சதவீதத்திற்கு, அதாவது எக்ஸ் சதவீதத்திற்கு சமமாக இருக்குது. இப்போ இதுவும் எவ்வளோன்னா முப்பது தான். இப்போ இது சுருக்குனா எக்ஸோட வேல்யூ நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ போயிடுச்சு. எக்ஸ் ஈக்குவல் டு வகுத்தல் இருக்க பத்து சமகுறிக்கு ஆப்போசிட் போகும்போது பெருக்கல் ஆகிடும். பெருக்கல் இருக்கிற இருபத்தஞ்சி வகுத்தல் ஆயிரும். ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, அஞ்சால் சுருக்குன்னா ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு சதவீதம். பன்னெண்டு சதவீதம் என்பது சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. இந்த கணக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். பதினைந்து லிட்டரின் இருபது சதவீதம் முப்பது லிட்டர். அதே மாதிரி இரநூத்தி ஐம்பது லிட்டரின் பன்னெண்டு சதவீதம் என்பதும் முப்பது லிட்டர் தான்.
கேள்வி எண் பதினைந்து, நாற்பத்தி எட்டின் நாற்பத்தி எட்டு சதவீதம் சமம் எக்ஸின் முப்பத்தி ஆறு சதவீதம் எனில் எக்ஸின் மதிப்பு டேஸ். கேள்வி நல்லா புரிஞ்சுக்கணும். நாற்பத்தி எட்டின் நாற்பத்தி எட்டு சதவீதம் ஒரு ஆன்சர் வரும் இல்லையா, அது எதுக்கு சமமாக இருக்கும்னா எக்ஸின் முப்பத்தி ஆறு சதவீதத்துக்கு சமமாக இருக்குமா. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி தான். நாற்பத்தி எட்டு இன் அப்படின்னா என்ன சொன்னேன், பெருக்கல் குறி போட்டுக்கணும். நாற்பத்தி எட்டு சதவீதம் சதவீத குறி அப்படின்னாவே பகுதியில் நூறு போட்டுக்கணும். இங்கே சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சமப்படுத்திடலாம். எக்ஸு எக்ஸின் அப்போ அது பெருக்கல் குறி போட்டுங்க. முப்பத்தி ஆறு சதவீதம் அப்படின்னாவே அதனோட பகுதியில் நூறு போட்டுக்கணும். இதை சுருக்குனா நமக்கு ஆன்சர் கிடச்சுன்னா அவ்வளோதான். நாற்பத்தி எட்டின் நாற்பத்தி எட்டு சதவீதம் என்பது எக்ஸின் முப்பத்தி ஆறு சதவீதத்துக்கு சமம். இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா எ சமக்குறிக்கு ஒரு புறமாக எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும், மீதி எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடு அனுப்பிடணும். எக்ஸ் மட்டும் வலதுபுறமாக இருக்கட்டும். முப்பத்தாறு பை நூறு ஆப்போசிட் சைடு அனுப்புனா நூறு பை முப்பத்தாறாயிரம். இப்போ நூறு பை முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆல்ரெடி என்ன இருக்குது, நாற்பத்தி எட்டு இன்ட்டு நாற்பத்தி எட்டு பை ஹண்ட்ரட் இருக்குது, ஈக்குவல் டு எக்ஸ். இந்த ஹண்ட்ரடுக்கு இந்த ஹண்ட்ரட் சுருக்கிடலாம். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு அறுபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு. நாற்பத்தி எட்டு மூணால் சுருக்க முடியும். ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ நாலு பெருக்கல் பதினாறு, நாலு பதினாறு எவ்வளோன்னு பார்க்கலாம். இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்கு நாலு மிச்சம் ரெண்டு, ஆறு, அறுபத்தி நாலு. அப்போ எக்ஸின் மதிப்பு அறுபத்தி நான்கு. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதினாறு, எண்பதின் மதிப்பை இருபது சதவீதம் குறைத்தால் எந்த எண் கிடைக்கும்? இப்போ எண்பது, எண்பதோட இருபது சதவீதம் எவ்வளோன்னு பார்க்கலாம். எண்பதோட இருபது சதவீதம் அப்படிங்கிறது பதினாறு. இப்போ எண்பதோட இருபது சதவீதம் அப்படிங்கிறது பதினாறு. ஸோ எண்பதில் பதினாறை மைனஸ் பண்ணுனா ஒரு நம்பர் கிடைக்கும் இல்லையா, அதான் கேட்குறாங்க. இப்போ எண்பதில் பதினாறு போயிடுச்சுன்னா அறுபத்தி நான்கு. சரியான உடைய ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பதினேழு, நூற்றி பத்து என்ற எண்ணை முப்பது சதவீதம் அதிகரித்தால் எந்த எண் கிடைக்கும்? இப்போ நூற்றி பத்து அதனோட முப்பது சதவீதம், இப்போ முப்பது பை நூறு சுருக்கலாம், முப்பத்தி மூணு. இப்போ நூற்றி பத்து கூட முப்பத்தி மூணை இன்க்ரீஸ் பண்ணணும். முப்பது சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளோ? முப்பத்தி மூணு. ஸோ நூற்றி பத்து கூட முப்பத்தி மூணை ஆட் பண்ணிக்கணும். இப்போது நூற்றி நாற்பத்தி மூணு கிடைக்கும். சரியான உடைய ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினெட்டு, ஆயிரத்தி இரநூறு என்ற எண்ணை எத்தனை சதவீதம் அதிகரித்தால் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது என்ற எண் கிடைக்கும்? இப்போ ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு கூட எத்தனை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணால், இன்க்ரீஸ் அப்படிங்கும்போது என்ன பண்ணிக்கணும், ஆட் பண்ணிக்கணும். இப்போ எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க, அது நமக்கு தெரியாது, எக்ஸு. ஸோ ஆயிரத்தி இரநூறோட எக்ஸ் சதவீதத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது ஒரு எண், அந்த எண்ணின் எக்ஸ் சதவீதம் அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு எக்ஸ் பை ஹண்ட்ரட் தான். அதிகரித்தால் ஸோ ஆட் பண்ணிக்கணும். எவ்வளோ கிடைக்குது? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது கிடைக்குது. இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம், எல்சிஎம் எடுக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. இப்போ இங்கே என்ன இருக்கும்? ஆயிரத்தி இரநூறு கூட்டல் இங்கே பன்னெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. இப்போ ப்ளஸ் ஆயிரத்தி இரநூறு ஆப்போசிட் சைடு அனுப்பிடலாம், மைனஸ் ஆயிரத்தி இரநூறாயிரம். இப்போ கழிச்சோம்னா நானூற்றி எண்பது கிடைக்கும். இப்போ எக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா பெருக்கில் இருக்கிற பன்னெண்டு இந்த பக்கம் வரும்போது வகுத்தல் ஆயிரும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு. இப்போ இங்கே ஒரு ஜீரோ, ஸோ நாற்பது. இப்போ நாற்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பத்தொன்பது, அதே மாதிரி கணக்கு தான். முன்னாடி கணக்கில் அதிகரித்தால், இந்த கணக்கில் குறைத்தால். ஸோ மைனஸ் பண்ணிடணும். ஐநூறு ஐநூறு என்ற எண்ணை எத்தனை சதவீதம் குறைத்தால், எத்தனை சதவீதம்ங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். எக்ஸ் சதவீதத்தை குறைக்கும் போது நமக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சி கிடைக்குது. அந்த எண் என்ன, இப்போ அந்த பெர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். ஐநூறு ஐநூறுடைய எக்ஸ் சதவீதம் எவ்வளோ? ஐநூறு எக்ஸ் பை நூறு குறைக்கணும், அதனால் மைனஸ் பண்ணிடலாம். அப்படி குறைச்சா எவ்வளோ கிடைக்குதான்? முந்நூற்றி இருபத்தஞ்சி கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ போயிடும். இப்போ நமக்கு ஐநூறு மைனஸ் ஐந்து எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். மைனஸ் ஐந்து எக்ஸ் அந்த பக்கம் அனுப்பிடுங்க, ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ஆகிடும். முந்நூற்றி இருபத்தஞ்சி இந்த பக்கம் அனுப்புனீங்கன்னா மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சி ஆகிடும். ஸோ ஐநூறில் முந்நூற்றி இருபத்தஞ்சி போயிடுச்சுன்னா நூற்றி எழுபத்தஞ்சி ஈக்குவல் டு அஞ்சு எக்ஸ். பெருக்கில் இருக்கிற அஞ்சு எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் ஆகிடும். ஸோ மூணு அஞ்சு முப்பத்தி அஞ்சு சதவீதம். ஸோ ஐநூறு என்ற எண்ணின் முப்பத்தி ஐந்து சதவீதத்தை இந்த ஐநூறு கூட கழித்தோம் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபது, இந்த வினாத்தாளோட கடைசி கேள்வி. A comma B comma C ஆகியோர் ஒரு தேர்தலில் முறையே நாற்பத்தி ஏழு கமா தொண்ணூற்றி ஆறு கமா ஐம்பத்தி ஏழு ஆகிய வாக்குகளை பெற்றனர் எனில் வெற்றி பெற்றவரின் சதவீதம் என்ன? ஒரு எலெக்ஷனில் மூணு பேர் நிற்கிறாங்க. மூணு பேர்த்துக்கும் நாற்பத்தேழு தொண்ணூத்தாறு ஐம்பத்தேழு அப்படிங்கிற ஓட்டு கிடச்சிருக்கு. அப்படின்னா மொத்த ஓட்டு எவ்வளோ அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தாறு ஐம்பத்தேழு பதினாலு இருபது மிச்சம் ரெண்டு ஒம்பது இரநூறு ஓட்டு. இப்போ மொத்தம் இரநூறு ஓட்டில் நாற்பத்தி ஏழு ஓட்டு ஏ அப்படிங்கிறவருக்கும், தொண்ணூற்றி ஆறு ஓட்டு பி அப்படிங்கிறவருக்கும், ஐம்பத்தி ஏழு ஓட்டு சி அப்படிங்கிறவருக்கும் கிடச்சிருக்கு. ஸோ மொத்த ஓட்டுகள் இப்போ யார் வெற்றி பெற்றிருப்பாங்க? அதிக ஓட்டு வாங்கினவர் தான் வெற்றி பெற்றிருப்பார். அப்போ பி. இப்போ பி எவ்வளோ வாங்கியிருக்காருன்னா இரநூறு ஓட்டில் தொண்ணூத்தாறு ஓட்டு பி அப்படிங்கிறவரே வாங்கிட்டார். அப்போ அவருடைய பெர்சன்டேஜ் எவ்வளோ, நூற்றுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இரநூறுக்கு தொண்ணூத்தாறு ஓட்டு வாங்கியிருக்காருன்னா நூற்றுக்கு எவ்வளோ? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ சுருக்குனிங்கன்னா நாற்பத்தி எட்டு. இப்போ நாற்பத்தி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. சரியான விடை ஆப்ஷன் நாலு. அவ்வளோதான் எட்டாம் வகுப்பு கணக்கு. வாழ்வியல் கணிதத்திலேயே அடுத்த பயிற்சி, அதாவது பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாத்தாளின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.